ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து +2 ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அனைவருக்கும் வந்து தளபதி அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி தோல்வி அடைஞ்ச மாணவர்களுக்கும் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒரு அறிக்கையும் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, +2 மாணவர்களான தம்பி தங்கைகளுக்கு வெற்றி பெற்ற அனைவருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். பொதுத் தேர்வில் வெற்றி பெற்றது மட்டுமே வாழ்வின் எல்லாவற்றையும் முடிவு செய்து விடாது என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். எனவே மனம் தளராமல் கடின உழைப்பை மீண்டும் முதலீடாக்கி புதிய இலக்கை நோக்கி செல்ல அனைவருமே தயாராகுங்கள், வெற்றி காணுங்கள் அப்படிங்கிற மாதிரி தோல்வி அவங்களுக்கும் வந்து அறிவுரை கூறியிருக்காரு. ஸோ அதே மாதிரி வாழ்வின் அடுத்த நிலைக்கு செல்லும் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் துறைகளில் பற்பல சாதனைகளை புரிந்து தலை சிறந்து விளங்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ விரைவில் சந்திப்போம் அப்படிங்கிற ஹிண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ எப்பவும் நடக்கிற தளபதியோட எஜுகேஷனல் அவார்டு வந்து இந்த முறையும் நடக்க போகுது. ஸோ வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கண்டிப்பாக வந்து தளபதி அவர்கள் வந்து விருது வழங்குவார். ஸோ அதை தான் வந்து விரைவில் சந்திப்போங்கிற குறிப்பீடு கொடுத்துருக்காரு. வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. தளபதி நடத்தின இந்த எஜுகேஷன் அவார்டு 2 வருஷமே பயங்கரமான வெற்றி அடைஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். மக்கள் இடத்துல பயங்கரமாக ரீச் ஆயிருக்கு. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் வந்து பயங்கரமாக ரீச் ஆயிருக்கு. ஸோ தளபதி கிட்ட விருது வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நல்லா படிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்கோர் பண்ணணும், டாப் 3 வந்து அட்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், தளபதியை நேராக மீட் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு கூட இப்போ இருக்குது. ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ஆசை இருக்கும்போது அதை அவங்க படிப்பு மூலம் நிறைவேற்றணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விதமான நோக்கமே கூட. ஸோ அதனால அவங்க படிக்கவும் செய்கிறாங்க, மார்க்கும் எடுக்கிறாங்க. ஸோ தளபதியை ஈஸியாகவும் பார்க்க முடியுது. என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிறத யோசிக்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து மாணவர்கள் வந்து இந்த மாதிரி தான் பேட்டி கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி கையால் விருந்து வாங்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட லவ் அண்ட் ரிசப்ஷன் வந்து செமையாக இருந்துச்சு. அதே மாதிரி தளபதியும் பார்த்தீங்க அப்படின்னா அசராமல் எல்லாருக்குமே அவர் கையாலே வந்து விருது கொடுப்பாரு. ஸோ அதனால வந்து தளபதி கையால் தான் வாங்க போகிறோங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சனால கண்டிப்பாக வந்து பயங்கரமாக படிப்பாங்க. ஸோ அதனால் டாப் 3 பொசிஷனை வந்து அட்டைன் பண்ணணும் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. தளபதியும் வந்து அசராமல் வந்து ஃபுல் டேவும் நின்று தளபதி அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து விருது வழங்குவார். ஸோ அந்த மொமெண்ட்லாம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் 2 இயர்ஸ் வந்து கிடைச்ச பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ட்ரெண்ட் ஆச்சு, வைரல் ஆச்சு. ஸோ இந்த தடவையும் வந்து எஜுகேஷன் அவார்டு வந்து வேறு லெவலில் சம்பவம் கிரியேட் பண்ணுங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அதே மாதிரி கண்டிப்பாக வந்து இதை வேறு விதமாகவும் கண்டக்ட் பண்ணுறதுக்கும் நிறைய தாட் ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா பயங்கரமான இந்த எஜுகேஷன் அவார்டுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ தேர்ட் இயருமே பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து எப்படி வந்து மக்கள் வந்து அன்பு தளபதி கொடுக்க போகிறாங்கிறது இன்னும் செம வெயிட்டிங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.